ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Manick Vissions TV. Manick Vissions TV உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 28-12-2024 Kerala lottery guessing numbers தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி சனிக்கிழமை காருண்யா லாட்ரியில் KR 686 குழுக்கள் நண்பர்களே. ஸோ இந்த நம்பர் மேலே ஒரு ஃபோக்கஸ் இருக்கட்டும், மறக்க வேண்டாம். ஏன்னா மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மறுபடியும் சொல்கிறேன், மந்த் எண்ட் ஆகிடுச்சு. ஸோ மந்த் எண்ட் ஆகும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சேம் டே ட்ரா நம்பரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மோஸ்ட்லி வர்றதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் ப்ளஸ் இந்த டேட்டோட கால்குலேஷன்லேருந்து வர்றதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸும் நிறைய இருக்குது. ஸோ அந்த மாதிரி கால்குலேஷன் தான் அடிச்சிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட நியர்பை நம்ம நிறைய நாள் இந்த மாதிரி தான் கொடுத்துட்டு இருக்கோம். கொஞ்சம் கொஞ்சம் சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு தான் இருக்குது. மறக்க வேண்டாம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3 digit guessing number. 3 digit guessing நம்பர்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க என்னென்ன கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம 4 டிஜிட் நீங்கள் பார்க்கணுன்னா மோத்தோ டிவிக்கு வாங்க. 4 டிஜிட் வீடியோ கூடிய சீக்கிரம் இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்லோட் ஆகும் கொஞ்சம் நேரத்தில். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 10 AM வந்து அப்லோட் ஆகும். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த மாணிக் விஷன் டிவியில் என்ன நம்ம கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா கார்னியா லாட்ரியோட கெஸ்ஸிங் நம்பர்ஸ் 3 டிஜிட் கொடுக்க போகிறோம். நம்ம கொடுக்குறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட 27-12-2004 ரிசல்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 809 அடிச்சிருக்கிறாங்க. 3 டிஜிட் நம்பர் நான் அதாவது 64 88 09 809 தான் லாஸ்ட் 3 டிஜிட் நம்பர். இந்த 3 டிஜிட் நம்பர்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம என்னென்ன கொடுத்துருக்கோம், நீங்கள் என்ன கொடுத்துருக்கீங்கன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு சாரி கேட்டுக்கிறேங்க. நேற்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா தவிர்க்க முடியாத காரணத்தினால வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன மிஸ்டேக் நம்ம கமெண்ட் ஆன் பண்ணாமல் விட்டுட்டோம். ஸோ அதில் நிறைய பேர் போட்டிருந்தீங்க, கமெண்ட் ஆன் பண்ணுங்க ப்ரோன்னு சொல்லி போட்டிருந்தீங்க. So extremely sorry, comment on பண்ணாமல் விட்டுட்டோம். இன்றைக்கி எல்லாம் கிளியர் பண்ணியாச்சு. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெஸ்ட் கமெண்ட்ஸில் நீங்கள் என்னென்ன கொடுத்துருக்கீங்கன்னு சொல்லிட்டு ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டு வந்துடலாம். வி தோகித் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 773 கொடுத்துருந்தாருங்க. துரைசாமி வந்து பார்த்தீங்கன்னா 89 காம்பினேஷன் போர்டில் கொடுத்துருக்கார். சூப்பராக 8 9 பாஸ் ஆகிருக்குங்க. அதே மாதிரி ஆல் போர்டில் 8 பாஸ் பண்ணி கொடுத்துருக்கார். சதீஷ்குமார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 089 கொடுத்துருக்காருங்க. ஒன்றாலுமே சூப்பர், அவரோட பாக்ஸ் நம்பர் பாஸ் ஆகிருக்கு. பாலமுருகன் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கு 189 கொடுத்துருக்காருங்க. அவரோட தான் 8 9ஓட காம்பினேஷன் அழகாக சக்ஸஸ்ஃபுல்லாக பாஸ் ஆயிருங்க. Thanks madam, thanks for your comments. இன்னும் நிறைய பேர் கமெண்ட் கொடுத்துருப்பீங்க. ஸோ கமெண்ட் செக்ஷன் ஆன் பண்ணாதனால உள்ள ஒரு பிரச்சனை. இன்றைக்கி வந்து எல்லாம் கிளியர் ஆகிடும். மறக்காமல் கமெண்ட் கொடுக்க மறக்க வேண்டாம். ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு கமெண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட நண்பர்களுக்கு பயன்படும். மறக்காமல் கொடுத்துருக்க நண்பர்களே அப்படிங்கிறதையும் உங்கள்கிட்ட சொல்லிட்டு நம்ம இதுலேருந்து நான் என்ன கெஸ் கொடுத்துருக்கேன், நான் என்ன ரிசல்ட் கொடுத்துருக்கேன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலுக்கு முக்கியமான ஒரு விஷயம் உங்களோட ஆதரவு. உங்களோட ஆதரவு இல்லாமல் ஒன்றும் பண்ண முடியாதுங்க. கண்டிப்பாக உங்களோட ஆதரவு ரொம்ப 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 முக்கியம். ஸோ ஆதரவு கொடுக்கும்போது சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேருங்கிறத உங்கள்கிட்ட ரெக்வஸ்ட்டை சொல்லிவிட்டு நான் என்ன கெஸ் கொடுத்துருக்கேன், அதாவது ரிசல்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 809 ரிசல்ட்டாக அடிச்சிருக்காங்க. ஸோ நம்ம என்னெல்லாம் கெஸ் கொடுத்துருக்கோம்னு நம்ம கிளான்ஸ் பார்த்துட்டு வந்துடலாம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 809, இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 9 சி போர்டில் டேரெக்டாகவே நம்ம வின் அடித்து கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஆல் போர்டில் 9 பவர் நம்பரில் 9க்கு அதிகப்படியான சான்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட் சொல்லி கொடுத்துருந்தேன். அதில் 9 அழகாக தட்டி தூக்கியிருக்காங்க. கேரண்டி கொடுத்தாச்சுங்க, எந்த ஒரு மாற்றம் இல்லாமல். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா சி போர்டில் 9 அழகாக யூஸ் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி 0 9ஓட காம்பினேஷன் இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா 0 9ஓட காம்பினேஷன், இங்கேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 0 9ஓட காம்பினேஷன், இங்கேயும் 0 9ஓட காம்பினேஷனுங்க. 409 இதே 809ஆக இருந்தால் அழகாக பாஸ் ஆகிருக்கும். 409 கேரண்டி நம்பர் பிசி டேரெக்டாகவே வின் அடிச்சு கொடுத்துருக்குங்க. எந்த ஒரு மாற்றம் இல்லாமல் அழகாக வின் ஆயிருக்கு. 409 யூஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா 100% வின்னிங் பாசிபிலிட்டிஸ் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி பிசியோடது பாக்ஸ் நம்பர் இங்கேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாக்ஸ் நம்பர் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா இடத்துலையும் பாக்ஸ் நம்பர் ப்ளஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 9C போர்ட்லையும் பாஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். கிட்டத்தட்ட ரிசல்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 100% கொடுத்துருக்கோங்க, எந்த ஒரு மாற்றம் இல்லாமல். எப்படி கொடுத்துருக்கோம்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னாக்க பிசி தானே வின் அடிச்சு கொடுத்துருக்கோம், அப்படிலாம் இல்லைங்க. பிசிக்கு மேலேயும் நம்ம வின் அடிச்சு கொடுத்துருக்கோம். 8 9 8 9ஓட காம்பினேஷன் இங்கே வந்து சூப்பராக கொடுத்துருக்கோம். அதே மாதிரி இங்கேயும் வந்து கேலண்டர் கேஸ்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா 8 9ஓட காம்பினேஷன் கொடுத்துருக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே ஆல் போர்டில் பாருங்கள், ஃபுல் அண்ட் ஃபுல் சக்ஸஸ் கொடுத்துருக்கோம். 9 0 இங்கே 4 மட்டும் நம்ம வச்சுருந்தோம் அப்படின்னா 4க்கு பதிலாக 8 வச்சுருந்தோம் சூப்பராக சக்ஸஸ் ஆகிருக்கும். இருந்தாலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 0 9 2 3 நம்பரில் 2 நம்பர் அழகாகவே 100% பாஸ் ஆகிருக்கு, எந்த ஒரு மாற்றம் இல்லாமங்க. அதே மாதிரி இங்கேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 8 0ஓட காம்பினேஷன் கொடுக்கல, ஆனால் 6 9ஓட காம்பினேஷன் கொடுத்துருக்கோம். இம்பார்ட்டன்ட் நம்பர் சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா இங்கே மட்டும் தான் நம்ம சொதப்பிருக்கோம். மீதி எல்லா இடத்துலையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா சூப்பரான கெஸிங் தான் கொடுத்துருக்குறோங்க. அழகாகவே பாஸ் ஆகிருக்கு, எந்த ஒரு மாற்றமும் இல்லாமங்க. ஸோ கிட்டத்தட்ட நம்ம ரிசல்ட் 100% சக்ஸஸ் ஆகிருக்கு. ஸோ வாங்க, மறக்காமல் நீங்களும் கமெண்ட் கொடுங்க. இன்றைக்கி என்ன கெஸ் கொடுக்கலாம், அது 100% இன்றைக்கும் வின் அடிக்கிறதுக்கு சான்சஸில் கெஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ அது கெஸ் பண்ணி நீங்கள் என்ன கெஸ் கொடுத்துன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி thanks for your comments. அது மட்டும் இல்லாமல் மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களே. நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு ஷேரில் இருந்து தான் நமக்கு நிறைய கமெண்ட்ஸ் வந்ததுன்னா கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல் பண்ண முடியும். மறக்காமல் நீங்களும் கமெண்ட் கொடுத்துருங்க. அது மட்டும் இல்லாமல் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணி பாருங்கள். அப்போ தான் நம்ம போகிற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேருங்கிறதை உங்கள்கிட்ட சொல்லிவிட்டு, இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏபிசி நம்பர்ஸ் என்ன வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லி பார்த்தோம்னா, இன்றைக்கி A and B and C number A போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 7 4 வரதுக்கு உண்டான வாய்ப்பும், பி போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1 5 வரதுக்கு உண்டான வாய்ப்பும், சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக சி போர்டில் 3 வைக்கவே இல்லை. ஸோ அதனால் 3க்கு ஒரு கன்சிடரேஷன் கொடுக்கலாம். கண்டிப்பாக 3 வரதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு அம்சம் நிறைய இருக்குங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 3க்கு ஒரு ஃபோக்கஸ் பண்ணிக்கலாங்க. அதே மாதிரி 9 வந்தால் ரிப்பீட்டடாக 9 வரதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸும் இருக்கிறனால 9மே ஒரு ஃபோக்கஸில் இருக்கட்டும். ஏன்னா இது ரெண்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மோஸ்ட்லி கேரண்டி நம்பர். அப்போ கேரண்டி நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பவர் நம்பர் ப்ளஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சி போர்டில் கொடுத்துருக்க நம்பர். இந்த 4 நம்பரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா which is பெஸ்ட்டோ நீங்கள் சூஸ் பண்ணி யூஸ் பண்ணலாம். கண்டிப்பாக வாய்ப்புகள் இருக்குது. இது முழுக்க முழுக்க என்னோட கால்குலேஷன் வந்த நம்பருங்க. உங்களோட கால்குலேஷனில் இந்த நம்பர் இருந்தால் மட்டும் எடுத்து பயன்படுத்துங்க, இல்லைனா அவாய்ட் பண்ணிடலாம் நண்பர்களே, மறக்க வேண்டாம். அதே மாதிரி பவர் நம்பரில் இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா 2ம் 7க்கும் அதிகப்படியான சான்சஸ் இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2 நம்பருமே இம்பார்ட்டன்ட் நம்பர் தான். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டையும் பயன்படுத்தும் போது கேர்ஃபுல்லாக கரெக்டான இடத்துல பயன்படுத்தணும்னா நிறைய வாய்ப்புகள் இருக்குது, மறக்க வேண்டாம். அதே மாதிரி உங்களுக்கு ஏபிசி நம்பர்ஸ் என்னென்ன வருதோ மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கொடுத்துருங்க. ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு கமெண்ட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட நண்பர்களுக்கு பயன்படும், மறக்காமல் கொடுத்துருங்க நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பார்க்க போகிறது கனெக்ஷன் நம்பரில் இன்றைக்கி போர்டில் நம்ம யூஸ் பண்ணாத நம்பர் 068 யூஸ் பண்ணாமல் இருக்கும். ஸோ இந்த நம்பரும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இம்பார்ட்டன்ட்னா ஒரு ஒரு நம்பர் கூட நம்ம இந்த நம்பரை கனெக்ட் பண்ணி நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா சக்ஸஸ்ஃபுல் பண்ண முடியும். நம்ம எந்த மாதிரி கனெக்ட் பண்ணியிருக்கோங்கிறத பார்க்கலாம் வாங்க. 3 digit numbers mixing, ABC 3 digit number மிக்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி பொதுவாக என்னோட கணக்கு வழக்கில் இருக்கிற நம்பர் 713, 3க்கு நான் ஒரு ஆப்ஷன் கொடுத்துருந்தேன். 713, 459, 579, 431. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 275, 152, 747, டபுள்ஸ் வந்ததுன்னா 747. அதே மாதிரி 345, 706, 815 அமையிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா 9 வந்ததுன்னா 5 வர்றதுக்கு உண்டான வாய்ப்பும் இருக்கிறதுனால இந்த நம்பர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இம்பார்ட்டன்ட் நம்பராக நான் கன்சிடரேஷன் கொடுக்குறேன். உங்களுக்கு இந்த மாதிரி நம்பர் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நீங்கள் இந்த நம்பரை யூஸ் பண்ணும்போது பாக்ஸ் நம்பராக யூஸ் பண்ணிக்கிங்க, நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. அதே மாதிரி இந்த நம்பரில் இல்லாத நம்பர், அதாவது உங்கள் நான் கொடுக்குற கால்குலேஷனில் இல்லாத நம்பர் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கொடுத்துருங்க. ஏன்னா நம்மளோட நண்பர்களுக்கு பயன்படும், மறக்க வேண்டாம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பார்க்க போகிறது பவர் நம்பர். பவர் நம்பரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க மோஸ்ட்லி நம்ம பவர் கொடுத்து தான் இருக்கோம். ஸோ பவர் நம்பரில் 069, 727, 636 அமையறதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 8 வந்ததுன்னா 6 வர்றதுக்கும், 0 வந்ததுன்னா 3 வர்றதுக்கும், 9 வந்ததுன்னா மறுபடியும் 6 வர்றதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்கிறதுனால 636ங்கிற ஒரு நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இம்பார்ட்டன்ட் நம்பராக நான் கொடுக்குறேன் நண்பர்களே. உங்களோட கணக்கு வழக்கில் இந்த நம்பர் இம்பார்ட்டன்ட் நம்பராக இருந்ததுன்னா மறக்காமல் அந்த நம்பரை எடுத்து யூஸ் பண்ணுங்கள். இந்த நம்பர் யூஸ் பண்ணும்போது பாக்ஸ் நம்பராக யூஸ் பண்ணிக்கிங்க, நிறைய வாய்ப்புகள் இருக்குது, மறக்க வேண்டாம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பார்க்க போகிறது ஆல் போர்டு. ஆல் போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 7 1 3 வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ இது என்னோட கணக்கு வழக்கு. உங்களோட கணக்கு வழக்கில் இந்த நம்பர் இருந்ததுன்னா எடுத்து பயன்படுத்தலாம், மறக்க வேண்டாம். ரெண்டாவது இந்த நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மோஸ்ட்லி இது கேரண்டி நம்பரும் கூட. இந்த கேரண்டி நம்பரில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணி யூஸ் பண்ணலாம், வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு ஆல் போர்டில் என்ன நம்பர் வருதோ அந்த நம்பரை மறக்காமல் நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் கொடுத்துருங்க, மறக்க வேண்டாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நண்பர்களே நம்ம பார்க்க போகிறது கேலண்டர் கெஸ். கேலண்டர் கெஸ் படி இன்றைக்கி தேதி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 28/12/2024. தேதிப்படி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க என்னோட கணக்கு வழக்கில் இருக்கிற நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 138 1 3ஓட காம்பினேஷன் நம்பர். முன்னாடி நம்ம சொல்லியிருந்தோம் அந்த காம்பினேஷன் தான் 138 927, 283 அமையிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த நம்பரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எண்டு வித் 3 3 எண்டு ஆகிறனால இந்த நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இம்பார்ட்டன்ட் நம்பராக நான் கன்சிடரேஷன் கொடுக்குறேன். உங்களுக்கு இந்த நம்பர் இம்பார்ட்டன்ட் நம்பராக இருந்ததுன்னா நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணும்போது பாக்ஸ் நம்பராக யூஸ் பண்ணிக்கிங்க, மறக்க வேண்டாம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பார்க்க போகிறது ஏபிபிசி ஏசி கேரண்டி நம்பர். இந்த கேரண்டி நம்பர் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம என்ன கெஸ் கொடுத்துருக்கோம் மொத்தத்தில் ஓவராலாக அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, நம்ம இங்கே கொடுத்துருக்க நம்பர் 283 கொடுத்துருக்கோம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே 636, 636. தென் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 815, 815, 713, 431. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 747, 747. ஸோ இந்த நம்பர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 6 நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம என்னோட கால்குலேஷன் கொடுத்துருக்கேன். அதுலேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 13ஓட நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு இடத்துல 13ஓட நம்பர் காம்பினேஷன் கொடுத்துருக்கோம். அப்போ இதில் 4ஓ இல்லை 3ஓ எடுத்துக்கலாம் 13ஓட காம்பினேஷன் இருக்கிறனால. அதே மாதிரி 3ஓட காம்பினேஷன் சி போர்டுக்கு 2 நம்பர் நம்ம கொடுத்துருக்கோம். 3ஓட காம்பினேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4 இடத்துல நம்ம யூஸ் 4 நம்பர் நம்ம 3ஓட காம்பினேஷன் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இதிலிருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா நீங்கள் நல்ல ஒரு நம்பர், ஒரு 4 நம்பர் செலக்ட் பண்ணி அந்த நம்பரை பாக்ஸ் நம்பராக யூஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக வாய்ப்புகள் இருக்குது, மறக்க வேண்டாம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி நம்ம கொடுத்துருக்க நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபைனல் நம்பரில் 747, 283, 300, 636, 815, 713, 431ங்க. ஸோ இதிலேருந்து ஒரு கால்குலேஷன் பண்ணுங்கள், கண்டிப்பாக வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத சொல்லிட்டு அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ABBC AC numbers guarantee number plus trick நம்பரும் கூட. இந்த ட்ரிக்லேருந்து கேரண்டி நம்பர் ப்ளஸ் ட்ரிக் நம்பர்லேருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா 71, 45, 13, 59, 27, 06, 86, 42, 15, 79 வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. 7 9ஓட காம்பினேஷன், 1 3ஓட 1 3ஓட காம்பினேஷன். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அமைகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ 2 7ஓட காம்பினேஷன். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கு 1 5ஓட காம்பினேஷன் அமைகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த நம்பர்ஸை கனெக்ட் பண்ணி யூஸ் பண்ணுங்கள், கண்டிப்பாக வெற்றி வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த நம்பர் நீங்கள் சூஸ் பண்ணுறீங்களோ அந்த நம்பரை பாக்ஸாக சூஸ் பண்ணிங்க, நிறைய ஆப்ஷன் இருக்குது நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் உங்களோட கால்குலேஷனில் என்ன நம்பர் இருக்கோ அந்த நம்பரை மறக்காமல் நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் கொடுத்துருங்க. நம்மளோட நண்பர்களுக்கு பயன்படும் கேரண்டி நம்பர் மறக்க வேண்டாம். இவ்வளோ நேரம் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் ரொம்பவே நன்றி. Thanks for your comments, sir, thanks for your வாட்சிங் அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்நாள் பொன்னாளாக என் இனிய வாழ்த்துக்கள் சொல்லிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்புள்ள Manick Vision TV. Thank you friends, bye bye friends.